நானே நேற்று தான் திருநெல்வேலி கூட்டம் முடித்து 10:30 மணிக்கு தான் வந்து இறங்கி நேராக கோட்டைக்கு போயிட்டு ஒரு முக்கியமான ஃபைல்கள் பார்த்துட்டு திரும்பி வந்து இப்போ தான் சாப்பிட்டேன். இந்த பரபரப்பெல்லாம் நீங்கள் தான் காட்டுறீங்க. நான் ஒன்றும் கவர்னர் வீட்டுக்கும் போகல, எங்கேயும் போகல. அதனால் போனால் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறேன். இதில் என்ன கிடக்குது?
இல்ல, தொடர்ந்து தலைமைச் செயலகத்திலிருந்து செய்தி வந்த வண்ணம் இருக்குது, அமைச்சரவை மாற்றம் இருக்கு, புதிய முகங்கள் இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு.
சில பேர் நீக்கிட்டு சில பேர் உள்ள வராங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சார்.
அதுவும் எனக்கு தெரியாது.
சார், இந்த நிர்வாக காரணங்களுக்காக அந்த அமைச்சர்களை மாற்றுவதெல்லாம் வழக்கமாக ஒவ்வொரு அமைச்சரவையிலுமே இடம்பெறுது. அந்த மாதிரியான ஒரு துறைகளுடைய வளர்ச்சி.
ஒரு முதலமைச்சருக்கு தன் கீழ் பணியாற்றுகிறவர்களை அவர் மாற்றலாம், எடுக்கலாம், புதிய மந்திரிகளை போடலாம். It is a prerogative right of the chief minister. அதை யாரும் கொஷின் பண்ண முடியாது. ஆனால் அப்படி நடக்குதான்றது உங்களுக்கு எவ்வளோ தெரியுமோ அவ்வளோதான் எனக்கு தெரியும்.
இல்ல, சில அமைச்சர்கள்ல சுணக்கமா இருக்காங்க, அதனால மாத்துறோம், அதுக்கான சில அமைச்சர்களோட செயல்பாடு சுணக்கமா இருக்குது,
உங்களை துணை முதலமைச்சராக நீங்க ஆவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க.
அதனால இலாக்காக்கள் மாற்றப்படுது அப்படின்றாங்க.
அப்படி மாத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அந்த இலாக்காக்கள் மாற்றத்துல உங்க பேரும் அடிபடுது.
அதுக்கான அவசியம் இருக்குதா?
அந்த இலாக்காக்கள் மாற்றத்துல உங்க பேரும் அடிபட்டு இருக்கு.
இருக்கட்டும் இருக்கட்டும், வேணாம், இருக்கட்டும், வேணாம் நான் சொல்கிறோம்.
நீங்க நிதியமைச்சர் ஆகிறதா சொல்றாங்க சார்.
துணை முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்.
இல்ல, எதுக்குமே பிடி கொடுத்து பதில் இல்லை.
வரட்டும், வந்ததான் நல்லதான்.
இல்ல, அப்படி இருக்குதா? 3 துணை முதலமைச்சர் நியமிக்கிறதுக்கான அரசு திட்டமிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான சூழல்
யார் சார் இதெல்லாம்? நீங்களும் நல்லா பத்திரிகைகள் சார் நீங்கள். இதெல்லாம் எந்த யார் who is creating all these cock and bull story?
சார், தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சர் இல்லை சார். இப்போ துணை முதலமைச்சர் கடந்த ஆட்சி காலத்தில் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி ஆட்சி காலத்தில் இருந்துச்சு. இப்போ வந்து
இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் வந்து சித்தரஞ்சராஜாஸில் போய் அங்கே போய் நின்று கேட்கணும். அதை விட்டுட்டு சும்மா இருக்கார் சரி இங்கே தான் கேட்டு போவோமேன்னு கேட்டு வந்தீங்க என்ன பண்ணுறது?
இல்ல, வழக்கமா அமைச்சரவை மாற்றத்துக்கு முன்னாடி தலைமைச் செயலர் தமிழக ஆளுநர் சந்திக்கிறது வழக்கம்.
சார், இந்த மாலையோ இல்ல.
அதுக்கான திட்டம் ஏதாவது இருக்குதா? அரசுல ஏதாவது ஆலோசிக்கப்பட்டிருக்காங்களா? தலைமைச் செயலர் போய் சந்திச்சு லெட்டர் கொடுக்கறது.
நீங்கள் முதல்ல ஒன்று வைங்க, அமைச்சரவையே மாற்றம் இருக்கான்னே எனக்கு தெரியாது. அப்புறம் இருந்துக்கு தானே போய் பார்க்கலாம் வரலான்னு
சார், தமிழ்நாட்டில் சில பகுதிகளுக்கு முக்கியத்துவம் விடுபட்டு இருக்கு பழைய கேபினெட்ல.
நான் தெரியல.
டெல்டாவுக்கு இல்லை, வட மாவட்டங்கள்
நான் வந்து இறங்கிட்டு சிஎம் வீட்டுக்கு தான் போனேன். பார்த்தவரை அவர் காரில் உட்காந்துட்டு இருந்தார். செக்ரட்டரியேட் தானேன்னு கேட்டேன். இல்லை, அவர் என்னமோ ஒரு ஹோட்டலில் ஃபங்க்ஷனு, நான் கோட்டைக்கு போகிறேன்ட்டு போயிட்டேன்.
லீலா.
நான் கோட்டைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது ஃபோன் போட்டேன். இல்லை, ஒரு சொன்ன கால் வலின்னு படுத்துக்கிட்டு இருக்காங்க, ரெஸ்ட் பண்ண சொல்லி போன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அவ்வளோதான்.
சார், நாளை மறுநாள் பதவியேற்பு விழா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க சார்.
நான் பார்க்கல இன்னொன்று தலைவர்.
வியாழக்கிழமை காலை
இருந்தால் போவோம், இருந்தால் போவோம்.
இல்ல அரசு தரப்புல இருந்தோ,
சார், ஆளுநர் அதற்கு பிறகாக, அதாவது தமிழ்நாடு அரசினுடைய செயல்பாடுகள் தொடர்பாக ஆளுநர் விமர்சனங்கள் எல்லாம் வைத்திருந்தார். அதன் பிறகு உங்களை ஏதாவது தொடர்பு கொண்டாரா?
யார்?
ஆளுநருடன் நீங்க பேசியிருக்கீங்களா?
நானும் பேசல, அவரு என்னோட பேசல.
நம்ம தரப்புல இருந்து, அதாவது அரசு தரப்புல இருந்தோ இல்லது உங்கள் தரப்புல இருந்தோ ஆளுநர் மாளிகையில் ஏதாவது நேரம் கேட்கப்பட்டிருக்கா?
நான் 2 நாளாக இல்லை சார். நான் திருநெல்வேலி நாகர்கோவில் போயிட்டு 10 மணிக்கு தான் வந்து இறங்கினேன். ஒரு நாள் சென்னையில் இல்லைனாலே பாதி உலகம் தெரிய மாட்டேங்குது.
இல்ல, தமிழக ஆளுநர் வந்து திராவிட மாடல் வந்து காலாவதி ஆகிவிட்டதுன்னு ஒரு ஆங்கில நாளிதழுக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுக்கு உங்களோட பதில் என்னங்கய்யா?
அவர் பேச்செல்லாம் காலாவதி ஆகிப்போச்சு. அவர் அவர்
ஓகே
சார், நீங்க முதலமைச்சருடைய வெளிநாட்டு பயணத்துல நீங்க போறீங்களா சார்?
எதுக்கு?
23ஆம் தேதி இப்போ அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இன்னைக்கு அபிஷியலாக இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு.
ஆ ஆ
ஜப்பான், சிங்கப்பூருக்கு போறதா சொல்லிட்டாரு. நீங்க போறீங்களா நீர்வளத்துறை சார்பாக?
இல்லை, நான் போகல.
ஏன்னா நீர்வளத்துறை அதிகாரிகள் டோக்கியோ போயிருக்காங்க ஆல்ரெடி. டோக்கியோவில்
அது என்னுடைய அதிகாரிகள் அங்கே கூப்பிட்ருக்காங்க, அவங்களா கூப்பிட்ருக்காங்க ட்ரெயினுக்கு. அதுக்கு அவங்கள அனுப்பிச்சிருக்கேன்.
இப்போ நீங்களும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஏன்னா நீர்வளத்துறை நம்ம சீஃப் இன்ஜினியர் முத்தையாலாம் போயிருக்காருன்றாங்க.
இல்லை இல்லை இல்லை, போகல. நான் தான் அனுப்பிச்சிருக்கேன்.
இப்போ அமைச்சரவை மாற்றத்துக்கான அவசியம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு மூத்த அமைச்சர், பழுத்த அரசியல்வாதி,
அதை டிசைட் பண்ண வேண்டியது அவர் தான்.
ஓகே
சார், சாயந்தரம் ஏதோ ஆளுநரை பார்க்க வாய்ப்பு இருக்கா சார்?
ஆ
சாயந்தரம்
சார், ஆளுநர் மாளிகை வட்டாரத்துல நாளை அல்லது நாளை மறுநாள் இருந்து தமிழக அரசு சார்பில் வந்து நேரம் கேட்கப்பட்டிருப்பதாக ஆளுநர் மாளிகை வட்டாரத்தில் தெரிவிக்கிறாங்க.
ஆ
இது எந்த அளவுக்கு உண்மை விஷயம்?
உங்களோட யோகங்கள் எல்லாம் சரியாக இருந்தால் சிறப்பு. இல்லை நாமளும் போய் பார்ப்போம். யார் யாருமா புது புது
ஒரு காங்கிரீட்டான பதில் இல்லை சார்.
எது நேரடியான பதிலே இல்லை.
இருக்கா இல்லையா, இருக்கா இல்லையான்ற மாதிரி இல்லையா சார்? காங்கிரீட்டான ஆன்சர்ஸே இல்லையா
இதில் ஒன்று வச்சு இது ஒன்றும் பெரிய உலக ரகசியம் இல்லை. எனக்கு தெரிஞ்சால் நான் உடனே சொல்லிவிடுவேன். இன்னும் நான் பார்க்கவே இல்லை அவரை. நான் பார்க்கணுன்னு தான் போனேன் காலையில். நான் ஏன்னா வந்து 2 நாளாக இல்லை, அதனால் நான் குடிச்சிட்டு வேகமாக போனேன்.
இல்ல, ஒவ்வொரு புதிய எம்எல்ஏக்களும் நமக்கு அமைச்சர் கிடைக்கணும் ஏக்கத்தில் இருக்காங்க.
அவர் அங்கே போயிட்டார்.
பழைய இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் ஒரு மாதிரி பதட்டத்தில் இருக்காங்க. இந்த நேரத்துல ஒரு மாதிரியான ஒரு நேரடியான பதிலா இல்லையா அது?
இப்போ இருக்கக்கூடிய அமைச்சரில் நான் ஒன்று, எனக்கு ஒன்றும் பதட்டம் இல்லை.
சார், அதிகபட்சம் எத்தனை அமைச்சர்கள் இருக்கலாம் சார்? இப்போ புது அமைச்சர் ஒருத்தர் பதவி ஏற்கணும்னா அதுக்கு இடம் இருக்கா, இல்லை யாராச்சும் நீக்கிட்டு தான் சேர்க்க முடியுங்களா சார்?
அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும்.
இல்லை சார், விதிகள் படி 234 சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எத்தனை அமைச்சர் இருக்கலாம் சார்?
35 அமைச்சர்கள்
அந்த சேர்க்கும்போது தான் நான் அந்த விதி பார்க்கணும்.
சரி சரி,
சேர்க்குறாங்களோ இல்லையான்னு தெரியல.
சார்?
இல்லை கேட்கலாம்
டிஆர்பி ராஜா அமைச்சர் அவர்தான் சொல்றாங்க, அது உண்மையா சார்? என்ன
எல்லாம் நீங்களே சொல்கிறீங்க.
சார். எப்போதுமே
இல்ல, நீங்க சொல்லிடுவீங்கன்னா எதிர்பார்க்கிறோம்.
ஏன் தமாஷா பேசிருக்கலான்னு வந்திருக்கீங்களா?
அமைச்சர் துரைமுருகன் என்றால் வெட்டு ஒன்று துண்டு ஒன்றாக பேசக்கூடிய ஒரு நபர், எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்.
ஆமாம்.
நீங்களே இந்த விவகாரத்துல வந்து சுற்றி வளைச்சே பேசுகிறீங்களே, ஏதாவது தயக்கம் இருக்கிறதா?
இல்லை, நான் உண்மையை ஒளிப்பாரு அதோடு சொல்லுங்க. தெரிஞ்சால் உடனே சொல்லுவேன், ஆமாம் இப்போ போக போகிறேன். அதில் என்ன இருக்குது ஒளி வேணுமா? நான் தான் சொல்கிறேன் உங்களுக்கு.
வந்து ஃப்ளைட்டை விட்டு இறங்கி 10 மணிக்கு வந்தேன், குடித்தேன். நேராக அவரை பார்க்கணுன்னு தான் போனேன் நான். ஏன்னா உங்கள்கிட்ட இல்லை இது மாதிரி செய்திகள். ஏர்போர்ட்லேயும் கேட்குறான், அங்கேயும் கேட்டான், திருநெல்வேலியில் கேட்டான், தென்காசியில் கேட்டான், எல்லாம் கேட்டான். என்ன சமாச்சாரம் அப்படின்னு போனேன் நான். அவர் வண்டியில் ஏறி உட்காந்துருந்தார். நான் லீலா பேலஸ் ஒரு ஃபங்க்ஷன்னு அப்படின்னாரு. நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்டார். நான் கோட்டைக்கு போகிறேன்னு. அப்போ நான் கோட்டைக்கு வரேன் போங்க நீங்களும்னாரு. நான் போய் கோட்டையில் பயிரெலாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, இந்த மாதிரி அவருக்கு இந்த காலில் வலியாக இருக்குது, அதனால் கோட்டைக்கு வரல, ரெஸ்ட் பண்ணுறாருன்னாரு. சரி ரெஸ்ட் பண்ண சொல்லிட்டு நான் சாயந்தரம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான். அதுக்குள்ளே மதியானம் சாப்பாட்டுக்கு வந்துட்டோம். இதுதான் உண்மை.
ஓகே.
சார், ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இணைஞ்சிருக்காங்க, எப்படி பாருங்க
CPI CPM
அது அந்த சந்திப்பின் பின்னணியில் திமுக இருக்கிறதா அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு.
அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் மாநாட்டுக்கெல்லாம் நீங்க தான் பணம் கொடுத்ததா சொல்றாங்க.
ஐயோ, அது ஒரு அதெல்லாம் ஒன்று அவன் அரசியல்.
sir, CPM CP sir,
இல்ல அந்த சந்திப்பை எப்படி பாக்குறீங்க?
ஆ
திரு டிடிவி தினகரனை திரு ஓபிஎஸ் சந்திச்சிருக்காங்க, அந்த
CPM CPI மாதிரி இருப்போன்றாங்க சார்.
இந்த
சந்திப்பை எப்படி
இது
சந்திப்புக்கு பின்னால்
பாக்குறீங்க?
ஒரு
திமுக இருக்கிறது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
யார்?
ஜெயக்குமார் சொல்றாரு, முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றாரு.
ஆ,
திமுக தான் பணம் கொடுத்து திருச்சி மாநாடு
ஜெயக்குமார் ஒரு நல்ல ஆள். ஏதாவது இந்த மாதிரி ஒரு சட்டை அடிச்சுட்டு இருப்பார்.
சார், சிபிஎம் சிபிஐ மாதிரி இருப்போன்றாங்க அவங்க ரெண்டு பேரும், டிடிவியும் ஓபிஎஸும்.
இப்போ ஆ
எப்படி அது பாக்குறீங்க?
தோழமையுடன் இருப்போம் அப்படிங்கிறாங்க.
ஒரு சிபிஎம் சிபிஐ இடதுசாரியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் இருப்போன்றாரு.
ஆ பரவாயில்ல, இருக்கட்டும், இருந்தால் நல்லது தானே.
இல்ல அந்த சந்திப்பை எப்படி பாக்குறீங்க? நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
ஓ, சந்திப்பாக அப்படி டிவியில் பார்க்குறேன்.
Sir okay போதும் sir. Thank you thank you
போயிட்டு வாங்குறேன்,
ரொம்ப நன்றி sir.
thank you sir, thank you thank you
போயிட்டு வாங்க.
நன்றி நன்றிங்க.
நன்றி சார்.
சாயந்தரம் தான் சாயந்தரம் தான் எப்படி பார்க்க போகிறேன். இல்லைன்னா இந்த கூப்பிடுவாங்க என்ன, அதோட பிரச்சனை
பாரதி ராஜா படத்துல வர்ற மாதிரி.
sir.
தெரிஞ்சால் நானே கூப்பிட்டு இருப்பேன்.
Sir இல்லை, யார் மூலியமா இந்த செய்தி கசிஞ்சது சார்? நீங்கள் ராஜ்பவன் போறீங்கன்ற செய்தி யார் மூலியம்?
அதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. நீங்கள் அங்கேயே சொல்கிறாங்க, பத்திரிக்கை அங்கே வேறு காசு செக்ரட்டரியில் பிடிச்சாங்கன்னா அங்கே காசு இருக்காங்கன்னா. சரி சும்மாவே வண்டி ஒரு தரம் அப்படி விட்டு போயிட்டு சுற்றிட்டு வரலாமான்னு பார்த்தேன்.
நன்றி நன்றி.
Thank you sir, thank you sir.
என்ன?
அவங்க பொண்ணு.
என்ன?